எதுக்காக எல்லோரும் எனக்காக இப்படி காத்துட்டு இருக்காங்க ம் என்ன மூணு ஒரு மாதிரியாக இருக்குது ஓஹோ வடகை எடுத்து பொண்ணு பிறந்துருச்சேன் பையன் பிறக்கான்னு வருத்தப்படுறீங்களா பையன் பிறந்தா பங்காளி பொண்ணு பிறந்தா சொந்தக்காருன்னு சொல்லுவாங்க எல்லாம் இருந்தால் சாப்பிட்டு போங்க ஆ ம் ம் ஆமாம் நல்லாருக்குங்களா ஏமா நான் ஹாஸ்பிட்டல இருந்து ஊட்டிக்கு போறத ஊரு போற தப்பட்ட அடிச்சிட்டீங்களா இல்ல மா இதுவே இருந்தா ஆமா என்ன

பச்ச குழந்தைய பாதாம போனாளி பாவிமத கத்தூ குரலத்தே காம I <laughs> பாடிதே அேரண்டு ஆரோடும் ஈரும் பொ போனால தவிப்போர்க்கு தஞ்சம் உண்டு தாய்ப்போல நெஞ்சம் உண்டு இல்ல போனால் அந்த தெய்வம் பொருளந்தான் இறைவன் நீங்க கவலைப்படாதீங்க மாப்பிள நீங்க பாருங்க நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம் வராரு வாடகை போட வருமாக்கு ஐயா வணக்கம் வணக்கம் என்ன எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வந்திருக்கீங்க ஏதாச்சும் விசேஷமா ஒண்ணு இல்ல சுகிட்டு புகாட வந்த என்ன விஷயம் சொல்லுங்க சந்தைக்குந்தைக்கு போயிட்டு வெளியில இருந்து வந்தா என் பொண்ணு பேரை சொல்லியே கூப்பிட்டு பழக்கமாயிருச்சு அவ கூப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு இப்ப வெளியில இருந்து வந்தா யாரு பேரு சொல்லி கூப்பிடறதுன்னு தெரியல யாரும் கூப்பிடாதனால நான் சரியா சாப்பிடறதும் இல்லை நேர விறகு கிடையாது இட போட்டு பார்த்தேன் நாலு கிலோ கம்மியாயிருச்சு மாப்பிள்ள அதனாலதான் ஒரு நல்ல லட்சணமான பொண்ணா பார்த்து இல்ல எனக்கு மகளா தத்திருக்கலாம்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தா நீங்க நீண்டி அது சரிங்க கவுண்டர் ஐயா நீங்க ஒரு மகளை தத்து எடுத்துக்கிட்டா மகேங்கிற முறையில உங்களுக்கு தண்ணி காயவப்பா சாப்பாடு போடுவா சின்ன பெறையாளுக்கு அந்த பொண்ணு எந்த வகையில உதவியா இருப்பா ஏ என்ன விளக்குற மாதிரி பேசிட்டிருக்க குழந்தையங்கிற முறையில தான் போடுவா கவுண்டர் ஐயாவும் கஷ்டப்படக்கூடாது இந்த குடும்பத்துக்கும் கெட்ட பேர் வரக்கூடாது நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க என்னத்துக்கு யோசனை பண்றது பெருசு யோசனை ஓ இப்படி இப்படி பண்ணா இப்படி ஒன்று வருங்கள அதாவது வர்ற பொண்ணு எனக்கும் பெத்த பொண்ணு மாதிரி இருக்கணும் அதே நேரத்துல மாப்பிளைக்கும் ஒரு அனுசரணையா இருக்கணும் இந்த இந்த மாதிரி ஊர்நாய வாயிலையும் ஒழுகாம இருக்கணும் இந்த மாதிரி இருக்கணும்னா பேசாம நாமளே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி பிரமாதமான வச்சுட்டா மாப்பிளை சைலண்டா இருக்காரு என்ன ஐயர் கூட்டுவா நீ சமையல் காரணம் பாருங்க நீ பாரு நீ போய் போருங்க போருங்க உட்காருங்க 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 என்ன கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் போகணும் இந்த ஊட்ல எந்த குறை இருக்க கூடாது நீங்க நினைக்கல நியாயம் இருக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன பொறுத்த வரைக்கும் மர்கத சாகல இந்த ஊட்ல தான் வாந்திட்டிருக்கார் அவ குழந்தையோட வாழ்றது தான் எனக்கு சந்தோஷம் என்ன மன்னிச்சிருங்க ஜே ஜே அம்மா ஊருக்கு போயிட்டு ரெண்டு நாள் திரும்பி வந்திரவே ம்

ஏன் சத்தமா பேசுறீங்க குழந்தை எந்திர칠 போது อืม மாப்ள என்னமாமா ஏ கொசு கோசு தொலை தாங்க முடியல உங்க தொல்லை ஜாஸ்தியா போச்சு சத்தம் படுத்து தூங்கு மாமா อืม ஆ மாப்ள மாப்ள ம் சொல்லு தப்பா நினைக்க மாட்டீங்களே கேளுங்க மாமா அது வந்து மாப்ள நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க பாருங்க அத பத்தி பேசுறதா இருந்தா தோட்டத்துல போய் பாருங்க என்னாச்சு என் குழந்தை அழுகுது நீங்க சின்ன குழந்தையா இருக்குச்சேதானே கொடுத்துருப்பாங்க

டி அம்மா அம்மா வேண்டாங்க அம்மா வேண்டாங்க அம்மா வேண்டாங்க அம்மா வேண்டாங்க வரேங்களா தனிச்சாமத்துல அழுதுனா எதுக்கு உறவையா இருக்கும் மட்டும் தான் புஷ்பவள்ளி தாவணியை தெரியாம தேடி வச்சிருந்தேன் குழந்தைகளுக்கு அனைத்து வளர்த்துற அம்மாவோட வாசம் தெரியுமா பிள்ள காவணி வச்சு தாயாருன்னு அது கண்டுபிடிச்சிருது தார நீங்க கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க மாபில எந்த அழுதுட்டு குழந்தையும் பெத்த தாயோட வாசம் தெரிஞ்சுன்னா அழுகாச்சு நிறுத்திக்க அதுதான் சயின்ஸ் இப்போ பேட்டியை பொறுத்த வரைக்கும் புஷ்பவள்ளி தான் தன்னுடைய உண்மையான அம்மா நினச்சிட்டு வளர்ந்துட்டு இருக்கேன் அதனாலதான் காவணியில வாசி நடிச்சோன்னா அழுகாச்சி நிறுத்திடுச்சு அந்த குழந்தைக்கு தெரியுமா தனி பெத்த தாயிரு

வரைகிறதுக்கு உண்மையிலேயே ஒரு தங்கச்சி இருந்தா கூட அவன் போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தை இவ்வளவு பத்திரமா பாத்துக்குவா லானு என்னால சொல்ல முடியல மாப்பிள யாரோ பெத்த குழந்தைய நான் பெத்த குழந்தை மாதிரி பாத்துக்கிற மனசு இந்த ஊர் உலகத்துல புஷ்பவள்ளியை தவிர வேற யாருக்காவது இருக்குமான்னு எனக்கு தெரியல மாப்பிள இது பாருங்க உங்களை நம்பி வந்து ஐயா நம்பி வந்துட்டான் எங்களை காப்பாற்று யாராவது எந்த நிலைமையில கையை கட்டிட்டுன்னா கூட தான் பழக்கம் எல்லாம் என்னங்க மாப்பிள புஷ்பவள்ளையை நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்கும் ஒரு தாய் இல்லாத குழந்தைக்கு அம்மா கிடைச்ச மாதிரி இருக்கும் மனசுல பட்டது சொல்லிட்டேன் சரின்னு உங்களுக்கு பட்டுதுன்னா காலையில் ஒரு நல்ல முடிவு வாங்க அப்படி இல்லைன்னா பரவாயில்ல என்ன ஊர் உலகத்துல அனாதை ஆசிரமா இல்ல விட்டா அங்க போகுது நமக்கு ஆதரவுல வாயிருந்து உண்மையா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது என்னால தாங்க முடியல அந்த பச்சை குழந்தை ராத்திரி அழுதுட்டு இருக்கிறது என்னால தாங்க முடியல மாப்பிள்ள வயசாகி போச்சுங்க மாப்பிள